அதிமுகவை பொறுத்தவரை நாங்கள் ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் பணியை தொடங்கிவிட்டோம் என அதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். சேலம் மாவட்டம் ஓமலூரில் உள்ள அதிமுக புறநகர் மாவட்ட அலுவலகத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி நிருபர்களுக்கு பேட்டியளித்தார். தமிழகத்தில் எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, பாலியல் பலாத்காரம் போன்ற குற்றச் செயல்கள் தான் நடந்து வருகிறது. கடந்த இருநூறு நாளில் ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு கொலைகள் நடந்திருக்கிறது. இதனால் தமிழகம் கொலை நகரமாக மாறிவிட்டது. காவல்துறையினர் முழுமையாக செயல்பட சுதந்திரம் அளிக்கப்படவில்லை. பள்ளி, கல்லூரி அருகே எளிதில் கிடைக்கும் வகையில் கஞ்சா விற்பனை ஜோராக நடந்து வருகிறது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் அதிமுக ஒன்றிய கவுன்சிலர் கைது செய்யப்படவில்லை. அவரே தானாக சென்று சரணடைந்து விட்டார். அதிமுகவில் இருந்து ஓ பன்னீர்செல்வத்தை நீக்கிவிட்டோம். இதனால் அவரது கேள்விக்கு நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. அவர்கள்தான் அதிமுக ஒருங்கிணைப்பு குழு என்று வைத்துக் கொண்டு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார்கள். ஆனால் கட்சியின் பொதுச் செயலாளராக இருக்கும் எனக்கு அது பற்றி ஒன்றும் தெரியாது. ரேஷன் கடையில் பருப்பு, பாமாயில் போன்ற பொருட்கள் தட்டுப்பாடு நிலவுகிறது. அது மட்டுமின்றி மின்சார கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு, சொத்து வரி, ஏன் குப்பை வரியை கூட உயர்த்தி விட்டார்கள். தமிழக அரசின் அனைத்து துறைகளிலும் ஊழல் பெருகிவிட்டது. திமுகவில் கருணாநிதியின் பேரன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மகன் என்பதால் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கப்படுவதாக தகவல் வருகிறது. எத்தனையோ மூத்த தலைவர்கள், அமைச்சர்கள் திமுகவில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஏன் துணை முதலமைச்சர் பதவி வழங்கப்படவில்லை? ஏனென்றால் திமுக ஒரு குடும்ப கட்சி, குடும்ப ஆட்சி. எனவே உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்க திட்டமிட்டிருக்கிறார்கள். ஆனால் அதிமுகவில் அப்படி இல்லை. அடுத்து வரவுள்ள உள்ளாட்சி தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் எவ்வாறு பணியாற்றி வெற்றி பெறுவது என்பது குறித்து கட்சி நிர்வாகிகளுக்கு அறிவுரை வழங்கப்பட்டுள்ளது. அதிமுக ஆட்சியில் செய்த சாதனை திட்டங்களை பற்றியும் இந்த மூணாண்டு கால திமுக ஆட்சியில் மக்கள் படும் துன்பங்கள் பற்றியும் வாக்காளர்களிடம் எடுத்து கூறி ஆதரவு திரட்ட கட்சியினருக்கு ஆலோசனை வழங்கியுள்ளோம் என்று திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.